தோழர்களே. நல்ல ஒரு மருந்து இது, அருமருந்து இது, பெருமருந்து மாணாக்கர்களே. நன்றாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். இன்னொரு தடவை சொல்லிடுறேன். சீந்தில் சர்க்கரை ஒரு பலம் முப்பத்தஞ்சு கிராம் சீந்தில் சர்க்கரை. இப்பேற்பட்ட உடம்பெல்லாம் வந்து அப்படியே க ஒரு கல்பமாக்கக்கூடியது. அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு உடம்புல சர்க்கரை வியாதிங்கிறதே வராது. சீந்தில் சர்க்கரை அதுதான், அதுக்கு பேர் தான் அமிர்த சஞ்சீவின்னு பேர். அமிர்த சஞ்சீவின்னு பேர் அந்த சீந்திலுக்கு. அந்த சீந்தில் சர்க்கரை ஒரு பலம். முந்திரி பழம், முந்திரி பழம்னா திராட்சை பழம், உலர்ந்த திராட்சைக்கு பேர் முந்திரின்னு பேர். உலர்ந்த திராட்சைக்கு பேரு முந்திரின்னு பேர். அடுத்தது இந்த மாதிரி இன்னொரு சொல்றேன். தக்.